Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடரில் வந்து ஏற்பட்ட காயத்தினால புவனேஸ்வர் குமார் வந்து இந்தியன் அணியில வந்து டெஸ்ட் போட்டிகளை விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. முதல் 3 டெஸ்ட் போட்டிகளை அவர் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் 4வது 5வது டெஸ்ட் போட்டியில எப்படியும் இந்தியன் அணிக்கு கம்பேக் ஆவார்னு பார்க்கப்பட்ட நிலையில முரளி விஜயையும் அதே போன்று குல்தீப் யாதவையும் மட்டும் வந்து அணியிலிருந்து வெளியேற்றிட்டு பிருத்வி ஷாவையும் விகாரியும் மட்டும்தான் இந்தியன் அணி சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. எனவே வந்து அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து ஃபிட்டஸ்ட் டெஸ்ட்டை வந்து ஃபெயில் ஆயிருக்காருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ லேட்டஸ்டா வந்து பிசிசிஐ வந்து புவனேஸ்வர் குமாரை பத்தி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பிசிசிஐ லேட்டஸ்டா வந்து அபிஷியலான அவங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல என்ன போட்டிருக்காங்கனாக்கா, புவனேஸ்வர் குமார் இப்போதைக்கு ஃபிட்டஸ்ட் டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்டாரு, அவர் வந்து இந்தியன் ஏ அணிக்காக விளையாட போறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஏ அணியான்றது உங்களுக்கு கேள்வி வரும். ஆமா, 4 விதமான அணிகள் இப்போதைக்கு மோதிட்டு இருக்காங்க. Indian A, Indian B, South African A, Australian A அணிகள் மோதிட்டு வராங்க. இந்த போட்டிகள் வந்து முற்றிலும் வந்து முடிய போற தருவாயில இப்போதைக்கு இருக்காங்க. ஃபைனல் போட்டிகளை விளையாட போற அணிகள் வந்து இந்தியன் பி அணியும் ஆஸ்திரேலியன் ஏ அணியும் மோத போறாங்க. இதுல வந்து 3ஆம் இடத்தை பிடிக்க போற அணிகளை வந்து இந்தியன் அணியோடைய ஏ அணியும் அதே போன்று வந்து சவுத் ஆப்பிரிக்கன் ஏ அணியும் மோத போறாங்க. இதுல வந்து புவனேஸ்வர் குமார் வந்து எதிர இடம் பெற போறாருனாக்கா இந்தியன் ஏ அணியில இடம் பெற போறாரு. இந்த போட்டிகள் 29ஆம் தேதி நடக்க போகுது. அதனால வந்து கண்டிப்பா 4வது டெஸ்ட் போட்டியில புவனேஸ்வர் குமார் இடம் பெறத்துக்கான வாய்ப்புகள் முற்றிலுமா இல்லை. பட் இருந்தாலும் இந்த நியூஸ் என்ன தெளிவுபடுத்துதுன்னா, கண்டிப்பா வந்து இந்த போட்டிகளை ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்தாருனாக்கா, ஒருவேளை இந்தியன் அணிக்கு வந்து இன்னொரு பவுலர் தேவைப்படுற சூழ்நிலை வந்தாக்கா கடைசி டெஸ்ட் போட்டியை வந்து அவர் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புவனேஸ்வர் குமார் கம்பேக் வந்து இந்தியன் அணிக்கு தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.